Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு அறியாத ஆழங்கள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். தியானம். ஒரு மனிதனானவன் வேலை அலுவலாக வெளியூருக்கு சென்று அங்கே பல மாதங்கள் தங்கியிருந்தான். அவன் வீடு திரும்ப வேண்டிய நாட்கள் வந்தபோது தேசத்தின் ஒரு பகுதியிலே ஏற்பட்ட கலவரங்களால் வந்த வழியானது அடைபட்டு போய்விட்டது. அதனால் அவன் தன் ஊருக்கு திரும்புவதற்கு கப்பல் வழியாக அநேக நாட்கள் நீண்ட பயணம் செய்ய வேண்டியதாயிற்று. ஆரம்பம் நல்ல அனுபவமாக இருந்தது. சில நாட்களுக்கு பின்னர் கப்பல் எங்கு நிற்கின்றது என்று தெரியாதபடிக்கு கண்ணுக்கு எட்டிய தூரமெல்லாம் தண்ணீராக இருந்தது. ஒரு இரவிலே ஏற்பட்ட பலத்த காற்றினாலே கடல் கொந்தளிக்க ஆரம்பித்தது. மழை மேகங்கள் சூழ்ந்து கொண்டது. அதைக் கண்ட கடல் அனுபவமில்லாத அந்த மனிதனானவன் திகிலடைந்தான். எப்படியாக கப்பல் கரை சேரப் போகிறது என்று பதற்றமடைந்து குழப்பங்களை ஏற்படுத்தினான். அதைக் கண்ட கப்பலின் மாலுமி அவனை அணுகி, நண்பனே, நீ இப்படியாக கலங்கத் தேவையில்லை. இந்த புயல் மத்தியிலும் வழியை கண்டுபிடித்து கப்பலை ஓட்டிச் செல்லும் அனுபவம் எங்களுக்கு உண்டு. எனவே கடலைப் போல நீயும் கொந்தளிக்காமல் அமைதலாக இரு. நீ போக வேண்டிய இடத்திற்கு உன்னை கொண்டே சேர்ப்போம் என்று அவனுக்கு அறிவுரை கூறி ஆறுதல் படுத்தினான். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த பூவுலக வாழ்க்கையிலும் நாமும் அறியாத ஆழங்கள் போன்ற சூழ்நிலைகளினால் சூழ்ந்து கொள்ளப்படலாம். அந்த வேளைகளிலே நம்மை அழைத்த தேவன் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை சிலர் மறந்து போய் விடுகின்றார்கள். பயம் மனதை ஆட்கொள்வதால் அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார் என்பதை குறித்த சந்தேகம் மனதிலே ஆரம்பித்து விடுகின்றது. அந்த வேளையிலே கலங்காமலும் திகையாமலும் உங்கள் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து அவரே தேவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் வழி வனாந்தரமாகவோ கொந்தளிக்கும் சமுத்திரமாகவோ ஆகாயமாகவோ எப்படியாக இருந்தாலும் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்பதை அறிக்கை செய்து அந்த அறிக்கையிலே உறுதியாய் நிலைத்திருங்கள். ஜெபம் செய்வோம். பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓயப்பண்ணுகிற தேவனே, அறியாத ஆழங்களிலே என் வாழ்க்கை படகு செல்லும் போது உம்மை சார்ந்திருந்து உம்மிலே பெலன் கொள்ள என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஏசாயா நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.